வெற்றி வெற்றி வெற்றி! தேர்தல் ஆணையம் O. P. எஸ்.ற்கு கொடுத்த மிகப்பெரிய வெற்றி ஒட்டுமொத்த அதிமுகவிற்கும் மிகப்பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளதா தேர்தல் ஆணையத்தின் அறிவிப்பு? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குத்தான் இது மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. ஏப்ரல் பதிமூன்றாம் தேதி தமிழகத்தில் சட்டசபை தேர்தல் நடைபெறுவதாக தேர்தல் ஆணையம் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளது. இது மட்டுமல்ல, O. P. S அவர்கள் தொடர்ந்த வழக்கு, அதிமுகவின் இரட்டை இலை சின்னம் பொதுச் செயலாளர் வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறதல்லவா? O. P. S அவர்களுக்கு சாதகமாக தேர்தல் ஆணையம் நீதிமன்றத்திற்கு பல கடிதங்களை அனுப்பியுள்ளது. உட்கட்சி விவகாரம் என்ற காரணத்தினால் நேரடியாக நீதிமன்றம் இந்த வழக்கிற்கு தீர்ப்பை வழங்கி உத்தரவை பிறப்பிக்க முடியாது. ஆகையால் இதற்கு தேர்தல் ஆணையம் கட்சிக்கு இருக்கக்கூடிய உட்கட்டமைப்புகள் யார் பக்கம் சரி, யார் பக்கம் தவறு, நியாயம் இருக்கிறதோ அதை ஒட்டுமொத்தமாக ஆதாரங்களுடன் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்தால் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்புகள் வழங்கப்படும் என்று நீதிமன்றம் உத்தரவை பிறப்பித்தது. சுமார் எட்டு மாதங்களுக்கு பிறகு தற்பொழுது தேர்தல் ஆணைய அதிகாரிகள் ஓ பி எஸ்ஸின் பக்கம் நியாயம் இருப்பதாக கூறி ஓ பி எஸ்ஸிற்கு சாதகமாக தீர்ப்பை வழங்க உள்ளதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. நிச்சயம் வருகின்ற சட்டசபை தேர்தலில் இரட்டை இலை சின்னம் ஒன்று ஓ பி எஸ்ஸிற்கு சாதகமாக வரலாம், இல்லை என்றால் முடக்கப்படலாம். இருவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையால் இரட்டை இலை சின்னம் முடக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்களும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தல் அரசியல் களத்தில் ஒரு திருப்பு முனையாக மாறியுள்ளது. இந்த சட்டசபை தேர்தலில் தேர்தல் ஆணையம் கொடுத்த அனைத்து ஆதாரங்களும் ஓ பி எஸ்ஸிற்கு சாதகமாக இருக்குமேயானால் நிச்சயம் அரசியல் களம் ஒரு திருப்புமுனையாக மாறுவதோடு மட்டுமல்ல, கூட்டணி பேச்சுவார்த்தை, முதல்வர் வேட்பாளர் என்ற அனைத்தும் தலைகீழாக மாறும். ஓ பி எஸ்ஸிற்கு சாதகமாக தீர்ப்பு வந்துவிட்டால் அவரே அதிமுகவின் முழுமையான பொறுப்பாக வந்துவிடுவார். எடப்பாடியின் அதிகாரங்களும் பறிக்கப்படும். ஓ பி எஸ்ஸிற்கு கூடுதல் பொறுப்புகளும் வழங்கப்படும். பொறுத்திருந்து பார்க்கலாம். வருகின்ற புதன்கிழமையன்று இந்த வழக்கின் இறுதி தீர்ப்பு நடைபெற உள்ளது. ஓ பி எஸ்ஸிற்கு சாதகமாக வரலாமா அல்லது எடப்பாடிக்கு சாதகமாக வரலாமா என்பதை அதிமுகவின் உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.